வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த இரண்டு சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் ஒரு பத்து கிலோமீட்டர் வரணும். வந்தால் துத்தேரிப்பாளையம் அடுத்து கள்ளிப்பாளையம் அங்கே தான் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க. தார் ரோட்டில் போனால் அண்ணாமலை கார்டன் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. இதுதாங்க ஒரு பத்து வீடுகள் புதுசாக அங்கே ஆகிட்டுருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், வாட்டர் டேங்க் இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. இருபத்தஞ்சு அடி ரோட்டு மேலே சைட் அமைஞ்சிருக்குது. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் வரணும். பைபாஸில் ஃபோர்வேர்ட் ட்ராக்கில் பதினோரு கிலோமீட்டர் வரணும். வந்து ரைட்டில் ஒரு கிலோமீட்ரு தார் ரோட்டில் வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. சைட்டை ஒட்டிய ஊடாயிட்டு இருக்குதுங்க. பாருங்கள். உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டுக்குள்ளே பத்து வீடுகள் ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா. சைட்டோட அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து கல்லுக்கால் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதுதாங்க சைட்டு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. பத்து வீடுகள் ஆகிட்டு இருக்குது. நல்லா குரோத் ஆகுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். பாருங்கள், நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.